தமிழ்நாட்டில் பதினெட்டு இடங்களில் வெயில் சதமடித்த நிலையில் அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நூற்று பன்னிரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் வாட்டி வதைத்தது.
தமிழ்நாட்டில் கத்திரி வெயில் தொடங்குவதற்கு முன்பாகவே கோடை வெயிலின் தாக்கத்தால் மக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டில் நேற்று அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் நூற்று பனிரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. பல ஆண்டுகளாக இல்லாத வகையில் கரூர் மாவட்டத்தில் அதிக அளவில் வெப்பநிலை நிலவி வருவதால் பொதுமக்கள் பகல் வேளைகளில் வீடுகளிலேயே தஞ்சமடைந்திருக்கின்றனர். மரங்களை வளர்க்காததாலும் இயற்கை வளங்களை பறிகொடுத்ததாலும் இதுபோன்று கரூரில் அதிக வெப்பநிலை பதிவாகியிருப்பதாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.
இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வளங்கள்லாம் வந்து இப்போ காலப்போக்கில் வந்து அழிஞ்சிட்டு இருக்கனால இந்த வெயில் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. இப்போ மணல், இயற்கை குவாரிகள், மரங்கள் அழிக்கிறது, மலைகள் அழிக்கிறது, காடுகள் அழிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து இப்போ இவ்வளோ வெயில் வந்து அதிகமாக இருக்குது.
கரூர் பரமத்திக்கு அடுத்தபடியாக ஈரோட்டில் நூற்று பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வேலூரில் நூற்றி பத்து, திருப்பத்தூர், திருச்சி, தருமபுரியில் நூற்று ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் பதிவாகியுள்ளது. திருத்தணியில் நூற்றி எட்டு டிகிரி வெப்பமும் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம், மதுரை நகரம் மற்றும் மதுரை விமான நிலையத்தில் நூற்று ஏழு டிகிரியும், பாளையங்கோட்டை, தஞ்சை, சென்னை மீனம்பாக்கத்தில் தலா நூற்று நான்கு டிகிரியும் வெப்பம் பதிவானது. கோவை, நாகையில் நூற்று மூன்று, காரைக்கால், சென்னை நுங்கம்பாக்கம், கடலூரில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பமும் என மொத்தம் பதினெட்டு இடங்களில் வெயில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு மேல் பதிவானதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டிற்கு பேட்டியளித்த தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த், தமிழ்நாட்டில் கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கோடை மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறினார்.
நம்மளோட தமிழகத்திலேயே எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ஈரோடு மாவட்டத்தின் சில பகுதிகள், அதாவது அந்தியூர், பர்கூர் அந்த மாதிரி பகுதிகள், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகள் இந்த மாதிரி சமயங்களில் மழை பார்க்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகள் வந்து நம்ம கோடை காலத்தில் அவங்களுக்கு வந்து சாதாரணமாக கோடை காலத்தில் நல்ல மழை அவங்களுக்கு பெய்யும்.
பொதுவாக தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில்தான் கோடை மழை பெய்யும் எனவும் தனியார் வானிலை மைய ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் கூறினார். வட தமிழக உள் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கும் என்பதால் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரியில் சில இடங்களில் இன்று முதல் எட்டாம் தேதி வரை பலத்த காற்று மற்றும் இடி மின்னலுடன் மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.